கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
யோவான் பதினான்கு இருபத்தி ஏழு. சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். John fourteen verse twenty seven. Peace I leave with you, my peace I give unto you. அன்பான சகோதர சகோதரிகளே, ஆமான் என்ற கொடியவனால் சூசா நகரம் கலங்கிற்று. குறிப்பிட்ட ஒரு நாளை நிர்மாணித்து அந்த நாளில் யூத ஜனங்களை கொன்று போட வேண்டும் என்று ராஜாவால் ஏமாற்றி முத்திரை பெற்று கொண்டான். ஏழை எஸ்தர் ராஜாத்தியாக மகாராணியாக உயர்த்தப்பட்ட பொழுது எஸ்தர் ராஜாத்தியும் அவள் தாதிமாரும் யூத ஜனங்களும் மொர்தெகாயும் உபவாசித்து ஜெபித்து கர்த்தரை தேடினர். எந்த நாளில் யூத ஜனங்கள் அழிக்கப்பட வேண்டுமோ அந்த நாள் யூத ஜனங்களின் எதிரிகளை அழிக்க கர்த்தர் காரியத்தை மாறுதலாக மாற்றி போட்டார். கர்த்தரை இவர்கள் சார்ந்து கொண்ட போது காரியம் மாறுதலாய் முடிந்தது. ஆம், நாமும் கர்த்தரை சார்ந்து கொள்வோம், கர்த்தரை தேடுவோம். கர்த்தரை தேடுகிற நமக்கு நம்முடைய குடும்பங்களிலே கர்த்தர் சமாதானத்தை தருகிறார். உலகமே போர் போர் என்று சண்டைகளும் சச்சரவுகளும் நிறைந்து காணப்படுகிறது. ஆனால் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு தெய்வீக சமாதானத்தை சந்தோஷத்தை தருகிறவராக காணப்படுகிறார். கர்த்தரை நாம் முழுவதுமாய் சார்ந்து கொள்வோம். அவர் தருகிற நிரந்தர சந்தோஷத்தால் சமாதானத்தால் நிரப்பப்படுவோம். கர்த்தருடைய நாமம் நம் மூலம் மகிமைப்படட்டும். ஆமென். சமாதானத்தை தருகிறவரே பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். நாடுகளுக்கிடையே காணப்படுகிற போர் அபாயங்கள் நீங்க ஜெபிக்கிறோம். உம்முடைய வருகை நெருங்கி இருப்பதை நாங்கள் உணருகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாடும் தன் தன் அயலக நாடுகளோடே சமாதானமாய் சந்தோஷமாய் காணப்பட ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்க தேவனே கிருபை செய்யும். போர் அபாயங்கள் நீங்கட்டும். சமாதானமற்ற போருக்கு காரணமான எல்லா காரியங்களும் அகற்றப்பட தேவனே கிருபை செய்யும். தாழ்மையை ஒவ்வொரு நாட்டிற்கும் கற்றுக்கொடும். ஒவ்வொருவரையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை ஒவ்வொரு நாட்டிற்கும் நீர் தர வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். அதிகாரிகள் கலந்து பேசி நல்ல உறவுகள் ஏற்பட கிருபை கொடுங்க. அன்பு உறவு ஏற்படட்டும், சமாதானம் உருவாகட்டும், சந்தோஷம் உருவாகட்டும், களிப்பு உருவாகட்டும், போர்கள் நிறுத்தப்படட்டும். உம்முடைய கரத்திலே இந்த ஜெபத்தை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.